முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், வெள்ளி நகைகளை சிவப்பு துணியில் சுற்றி வையுங்க, வெள்ளியின் நன்மையை பாருங்க. வெள்ளிக்கு பெஸ்ட் திசை எது? நாம் ஒவ்வொரு வெள்ளியோ தங்கமோ வாங்குவதற்கு இப்பொழுது காலகட்டத்தில் எவ்வளவோ கஷ்டங்கள். ஒரு பவுன் குண்டுமணி வாங்கிறதுக்கு எவ்வளோ நம் மக்கள் கஷ்டப்படுறாங்க. ஆனால் வெள்ளியும் அப்படிதான். அந்த வெள்ளியை நாம் சேஃப்டிப்படுத்தி, அதாவது பராமரிக்கணும். அதை எப்படி பராமரிக்கிறது, எப்படி சேஃப்டி பண்ணணும் அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெள்ளி பொருட்களை தொடர்ந்து வீடுகளில் பயன்படுத்த என்ன காரணம் தெரியுமா? வெள்ளியின் முக்கியத்துவம் என்ன? வெள்ளி பொருட்களை எந்தெந்த திசையில் வீடுகளில் வைத்திருக்க வேண்டும்? வெள்ளி பொருட்களிலிருந்து சிறந்த பலனை பெற என்ன நாம் செய்ய வேண்டும்? இதை குறித்து தான் நாம் இந்த ஆன்மீகத்தில் பார்க்க போகிறோம். திருமணம் வைபவம் என்றாலே வெள்ளியிலான கூஜா, செம்பு தட்டுகள், குங்குமச்சிமிழ், வெள்ளி விளக்குகள் போன்றவை முக்கியத்துவம் வாய்ந்தவை ஆகும். திருமண நிகழ்வில் மட்டுமல்லாமல் பெண்ணுக்கு கொடுத்தனுப்பும் சீதனத்திலும் வெள்ளிக்குடம், வெள்ளி செம்பு உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் இடம்பெறுகின்றது. அதை போல வெள்ளி பொருட்களின் முக்கியத்துவம். அதைப்போல் பூஜைகளிலும் வெள்ளியில் சூடத்தட்டு, சாம்பிராணி தட்டு, வெள்ளி விளக்கு தட்டு, சந்தன கும்பா, குங்குமச்சிமிழ் என பல வகையான வைப்பதுண்டு. சில வீடுகளில் வெள்ளியில் ஆன விநாயகர் சிலையும் அன்னபூர்ணி சிலை போன்ற பல கடவுள்களின் உருவ சிலைகளும் வைத்திருப்பார்கள். வெள்ளி முலாம் பூசப்பட்ட சிலைகளும் உண்டு. இதில் வெள்ளி நாணயங்களும் அடக்கம். அவ்வளவு ஏன், கோவில்களில் கடவுளுக்கு வெள்ளி மூக்குத்தி, சூலாயுதம், வேல் என வெள்ளி அலங்கார பொருட்கள் என பல வகையான வெள்ளி பொருட்களை பயன்படுத்தப்படுகின்றன. இந்த அளவுக்கு வெள்ளி முக்கியத்துவம் பெறுவதற்கு மருத்துவ மற்றும் ஆன்மீக காரணங்கள் பல உள்ளன. மருத்துவ நலனை வாரி வழங்கும் வெள்ளி, நச்சுத்தன்மையை அழிக்கக்கூடியது வெள்ளி, எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. பிறந்த குழந்தைகளுக்கு வெள்ளி கிண்ணம், ஸ்பூன் என்று பயன்படுத்தும் போது நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகிறது. பிறந்த குழந்தைகளுக்கு வெள்ளியில் கால் தண்டை அணிவதும் இதற்காகத்தான். மேலும் வெள்ளி என்பது குளிர்ச்சியான உலோகமாகும். நன்கு சுத்தரிக்கப்பட்ட பிறகுதான் வெள்ளி தேவையான பொருள்களாக உருமாறுகிறது. எனவேதான் குழந்தைகளுக்கு உடலில் உஷ்ணம் நெருங்கக்கூடாது என்பதற்காகவும் நோய் எதிர்ப்பு சக்திகளுக்காகவும் வெள்ளியிலான கொலுசு, கால் தண்டை, அரணாக்கொடி பயன்படுத்தப்படுகிறது. சந்திரன், சுக்கிரன், வெள்ளி.
உடலில் உள்ள நீர் உறுப்பு மற்றும் கபதோஷத்தை கட்டுப்படுத்தி உடலையும் மனதையும் சமநிலையில் வைத்திருக்க கூடிய தன்மை வெள்ளிக்கு உண்டு என்பதால் வெள்ளியிலான நகைகளை உடலில் அணிய சொல்கிறார்கள். ஆன்மீகத்தில் வெள்ளிக்கு சிறப்பான இடம் உண்டு. வெள்ளை நிறம் சந்திரனின் அடையாளமாக கருதப்படுகிறது. சிவபெருமானின் கண்களிலிருந்து வெள்ளி தோன்றியதாக சொல்வார்கள். எனவே வெள்ளியில் தெய்வீக சக்தி நிரம்பி இருக்கின்றதாம். சந்திரனுடனும் சுக்கிரனுடனும் வெள்ளி தொடர்பாக உடையதாக உள்ளது. அது மட்டுமல்ல, எதிர்மறை சக்திகளை விரட்டி அடிக்கும். வீட்டில் சமநிலை பாதுகாப்பு செழிப்பை உண்டாக்கும். சிவப்பு துணியில் வெள்ளி நகைகளை இப்படி வையுங்க. எனவே வீட்டில் வெள்ளி பாத்திரம், வெள்ளி விளக்கு என இப்படி ஏதாவது பயன்படுத்துவது நல்லது. ஆனால் அவைகளை உரிய திசையில் வைப்பதால் முழு பலனை பெறலாம். வெள்ளி நகை, வெள்ளி பொருட்களை வடக்கு அல்லது வடகிழக்கு திசையில் வைக்கலாம். அதுபோல வெள்ளி பொருட்களை எப்போதும் சிவப்பு துணியில் சுற்றி வைக்க வேண்டும் என்பார்கள். இதனால் சந்திரனின் நிலை வலுப்பெற்று மன உளைச்சல் நீங்கி அமைதி கிடைக்கும். அதுபோல வெள்ளியை சிவப்பு துணியில் கட்டி வீட்டில் மேற்கு திசையில் வைத்தால் குடும்பத்தில் செழிப்பும் நன்மையும் அதிகரிக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.